வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இந்த கூடை வந்து 2 ரோல் கூடை, 7 அடியில் வெட்டிட்டேன். 24க்கு 9 தான் பேஸ். 24 நீளம், அகலம் வந்து 9. இந்த 7 அடி ஏன் வெட்டுறீங்க, 7 அடி ஏன் வெட்டுறீங்கன்னு நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க. 7 அடி வெட்டும்போது நம்ம 22 பூ தான் உங்களுக்கு ஹைட் வருதா அப்படிங்கிற மாதிரி. எனக்கு 25 கூட போடலாம். ஆனால் நான் சொருகிறது வந்து ஒரு 10 பூக்கு சொருகுனா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அந்த முதல் லைன் இப்போ 3 பிரிவாக பிரிக்கிறோம் பார்த்தீங்களா, மூவேல் 21 + 1 22. அதில் அந்த ஒரு கட்டம் ஃபுல்லும் தாண்டிடும் நான் அதை சொருகிறது. அடுத்து இந்த ஒயரை பார்த்துக்கங்க. எங்கள் பக்கம் கிடைக்கிற இந்த ஒயர் வந்து இந்த அகலத்துக்கு பக்கம்தான் கிடைக்கிது. அப்படிங்கும்போது நான் 7 அடி வெட்டுறதுல எனக்கு ஒரு 10 பூ சொருகிறதுக்கு கிடைக்கும். அப்போ கூட வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும் இவ்வளோ தூரம் சொருகணும்னா. இப்போ இதையே கூட கட் பண்ணாமல் இன்னும் 2 பூ ஒரு பூ சொருகலாம், வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அதை போட்டிருக்கேன். பாருங்கள், சொருவி இருக்கிறது பாருங்கள், எவ்வளோ தூரம் சொருவி இருக்கோன்னு சொல்லிட்டு. கைப்பிடியெல்லாம் போட்டுட்டு ஒயரை கூடையை திருப்பிட்டு ஃபுல்லாக சொருகி அந்த மாதிரி தான் நான் அதுக்கப்புறமா திருப்புவேன். நான் ஆரம்பத்துலேருந்து இந்த மெத்தடில் தான் போடுவேன். இந்த அடியில் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் ஈர்க்குச்சி சொருவுவேன். ஃபுல்லாக எல்லா அந்த 24 பூ லைனுக்குமே ஃபுல்லாகவே ஈர்க்குச்சி சொருவிடுவேன். நல்லா ஸ்டிஃபாக நல்லாயிருக்கும். நல்லா மொத்த புது குச்சியாக, அதாவது நல்லா கொஞ்சம் காஞ்சி வீட்டில் மரம் இருக்குது, அதை நம்ம அதை வச்சு நல்லா காஞ்ச குச்சியாக வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நல்லா கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற குச்சி சொருகுனா நல்லா ஸ்டிஃபாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ தூரம் சொருகிருக்கேன்னு பாருங்கள். கூட வந்து 22 தான் போடுறது. 24க்கு 9 போட்டு 22 போட்டாவே கூட கொஞ்சம் ஓரளவு நல்லா ஹைட்டாக நல்லா தான் இருக்கும். அந்த பார்க்க ஒரு அந்தஸ்தாக, அதுக்கு மேலே கொஞ்சம் நீளம் அதிகமாக ஹைட் அதிகமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் கூடையை பார்த்தா ஒரு பார்வையாக இருக்கிறதுக்கு இந்த சைஸ் தான் அளவு வச்சு போட்டுக்கிறது. 16 பச்சை, ஆரஞ்சு கலர் வந்து 8, சைடில் ஆரஞ்சு போட்டிருக்கோம். இந்த 2 கட்டில் ஆரஞ்சில் கொஞ்சம் ஒயர் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். இந்த க்ரீனில் வந்து ஒயர் பத்தாது, கைப்பிடி போடுற அளவுக்கு வரும்போது கண்டிப்பாக பத்தவே பத்தாது. இன்னொரு கட்டிலேருந்து எடுத்து கொஞ்சம் போடுற மாதிரி தான் இருக்கும்.
அப்படி தான் போடுற மாதிரி இருக்கும். கைப்பிடி பாருங்கள், உள்ளே வந்து 2 ஒயர் தான் வச்சுக்குவேன். வச்சுக்கிட்டு 5 அடி, அதாவது 4.5 அடிக்கு 4.75 அடி வெட்டிக்குவேன். கொஞ்சம் கூட சொருகிற மாதிரி அதிகமாக வச்சுக்குவேன். சைடுலலாம் சொருவும் போது ஒரு 15 பூ பக்கம் சொருகிற மாதிரி சைடெல்லாம் ஃபுல்லாக கொண்டு போயிடுவேன் நான். அந்த கீழே மேலேருந்து சொருவுறதும் நல்லா இறக்கமாக சொருகிக்குவேன். சைடு வரையில் வந்துடும். இந்த கைப்பிடி போட்டிருக்கிறது சைடு வரையிலும் வரும். அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் அதிகமாக தான் வெட்டி சொருவேன். அப்போ தான் கூட வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பூ பாருங்கள், நடுப்புற ஒரு புள்ளி மாதிரி ஓட்ட தெரியுது பார்த்தீங்களா? இறுக்கி போட்டோம்னா ரொம்ப டைட்டாக போடணும் போடணும், ரொம்ப இறுக்கி போடணும் போடணும்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அந்த ஒரு ரொம்ப இறுக்கி போடும்போது வெயிட்டு வச்சு ஒரு வண்டியில் வச்சு கொண்டு போகும்போதோ இறுக்கிக்கும். பூவு வந்து கடைசியில் கட்டு விட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒயர் அழுந்திக்கிட்டு விட்டுடும். கொஞ்சம் உழைப்பு கொஞ்சம் நாளைக்கு தாங்காதுங்கிற மாதிரி எங்களோட அபிப்பிராயம். நாங்கள் இப்படி தான் போட்டுட்ருக்கோம். ரொம்ப நல்லாவே உழைக்கும் கூட, ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கிற மாதிரியும் இருக்குது. நம்ம சொந்த யூஸுக்கு ஆரம்பத்துலேருந்து போட்டதும் இந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். இப்போ சேல்ஸ் பண்ணுறதுலேயும் இந்த மாதிரி தான். இப்போ இந்த கூடையெல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ எடுத்து போடங்காட்டியுமே இந்த கூடை சேல்ஸ் ஆகிடுச்சு. வெறும் 250க்கு மட்டும்தான் நான் 250 ரூபாய்க்கு மட்டும்தான் நான் கூட கொடுக்குறேன். இந்த வேலை கூலி வேலை செய்கிறவங்க இவங்களுக்கு தான் மெயினாக எனக்கு என்கிட்ட அவங்களுக்கு தான் போகும். அதிகமான கூட வச்செல்லாம் விற்கிறதில்ல, இந்த அளவுக்கு தான் கொடுக்குறேன். இதுதான் அந்த 7 அடி வெட்டுறேன் அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம். திருப்தியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, thank you.